ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான டெஸ்ட் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ 3 யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க வெற்றிகரமாக. ஓகேங்களா? ஸோ இயல் 1, இயல் 2, இயல் 3 ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்களுக்கு வந்து டெய்லி 10 கொஸ்டின் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ மேக்ஸ் நேற்று வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேக்ஸ் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா மேக்ஸ் நம்ம அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல்ஸ் நம்மளாம் தர முடியாது. ஏன்னா அதில் எக்ஸ்பிளேஷனோட கொடுத்துருக்கோன்றதுனால உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் நம்ம அந்த தமிழுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். மேக்ஸிமம் இன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற பிளான்ல இருக்கேன். என்னால் எந்த அளவுக்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேங்க. ஓகேங்களா? சரி கைஸ், ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. ஓகே, நம்ம டெய்லி 10 கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். 18 கீழ்கணக்கு நூல்கள் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் லாஸ்ட் வீடியோ நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வரலாம் பாருங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்ட இந்த கொஸ்டின் என்னங்க, முன்றுறை அரையனார் என்பதில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் யாது? ஸோ முன்றுறை அரையனார் அப்படின்றதுல அரையனார் என்பதோட சொல்லோட பொருள் யாது அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருந்தோம். அதனோட பொருள் என்ன அப்படின்னா பி, அரசன் அப்படின்றதா வந்து அதனோட பொருளுங்க. முன்றுறை அரையனார் அப்படின்றதுல அரையனார் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா அரசன், அரசன் அப்படின்றத தான் வந்து குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசன் அப்படின்னு தான் குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த அரையன் அப்படின்றது புலவரோட குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. ஆனால் நம்மளுக்கு பொருள் வந்து அரசன் தான். அதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. First question. Okay, அதை பார்க்கறதுனால நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக்கை போடுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான்மணி கடிகையில் உள்ள கடிகை என்பதன் பொருள் யாது? ஸோ நான்மணி கடிகையோட ஆசிரியர் விளம்பி நாகனார் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். இதுல கடிகை அப்படின்ற பொருள் யாது? சூப்பர். என்னதாங்க இதுக்கான ஆன்சரை நீங்க உடனே எடுத்துருவீங்க. அணிகலன் ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நான்மணி கடிகையில கடிகை என்பதோட பொருள் வந்து அணிகலன். அதாவது 4 விதமான மணிகளை கொண்ட அணிகலன்கள் போல துவக்கப்பட்ட ஒரு பாடல் அப்படின்றது அதனோட பொருள். ஓகேங்களா? அப்போ அணிகலன் அப்படின்றதான் கடிகை என்பதோட பொருள். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஆற்றுணா வேண்டுவது இல். ஓகேங்களா? ஆற்றுணா வேண்டுவது இல் என்பதன் பொருள் யாது? ஸோ இது எந்த வழி, எந்த நூல்ல இடம்பெறுதுன்னு கேட்கலாம். அதை நான் சொல்லிடுறேன். பழமொழி 400 நூல்ல இடம்பெறக்கூடிய ஒரு வழிதான். ஏன்னா பழமொழி 400 பொறுத்தவரையிலும் அதுல ஒவ்வொரு பாடலோட இறுதியிலும் ஒரு பழமொழி வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். அப்படி சேர்க்கப்பட்ட பழமொழி தான் அந்த ஆற்றுணா வேண்டுவது இல். அதனோட பொருள் யாது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். ஆற்றுணா வேண்டுவது என்ன என்னதுங்க? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. சோ கற்றவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்றசியும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமையாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவதில் ஆற்றவும் கற்றார் அருடையார் அஃதுடையார் நாற்றசியும் செல்லாத நாடு இல்லை. அதாவது கற்றவனுக்கு வந்து எந்த நாடும் தன்னாடு போல இருக்கிறதுனால அவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்றத வந்து அதுல சொல்லப்பட்டிருக்கும். அப்ப பீதா வந்து இதுக்கான ஆன்சர். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்து மூன்றாவது கேள்வி, பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? ஓகேங்களா? இதுவும் பழமொழி 400 இடம்பெறக்கூடிய அந்த ஒரு வரிதான். பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், புகவா என்பதன் பொருள் யாது? சூப்பர். புகவானா என்னதுங்க? உணவாக. டி தாங்க இதுக்கான ஆன்சர். புகவா அப்படின்றதோட பொருள் வந்து பாத்தீங்கன்னா உணவாக அப்படின்றத வந்து அதனோட பொருள். அடுத்து நான்காவது கேள்வி, ஒன்றாகும் ஒன்றிலோ இல் என்பதன் பொருள் யாது? சோ பழமொழி 400ல ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்குன்னு சொன்னோம். இதுவும் அது போல ஒரு பழமொழி தான். ஒன்றாகும் ஒன்றிலோ இல் என்பதன் பொருள் யாது? சூப்பர். இந்த பழமொழியோட பொருள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றுமில்லாத வீடு என்று எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்போ ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ பி தான் இதுக்கான ஆன்சர். ஒன்றுமில்லாத வீடு ஏதும் இல்லை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, முன்றுறை அரையனார் சார்ந்த நூற்றாண்டு எது? முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? சூப்பர். முன்றுறை அரையனார் 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். முன்றுறை அரையனார் 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். செரு அடுதோல் நல்லாதன். அடுத்த ஆறாவது கேள்வி பாருங்க. செரு அடுதோல் நல்லாதன் என நல்லாதனாரை குறிப்பிடும் நூல் எது? ஓகேங்களா? சோ நல்லாதனார்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும், திரிகடுகம். திரிகடுகத்தோட ஆசிரியர் தான் நல்லாதனார். அவரை செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்றத உங்களுக்கு கேள்வி கேட்டிருக்கேன். ஸோ எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னா பாயிரம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடிய நூல் வந்து பாயிரம். பாயிரம் தான் வந்து குறிப்பிடுது. அடுத்து ஏழாவது கேள்வி, நல்லாதனார் எந்த ஊரை சேர்ந்தவர்? சோ திரிகடுகத்தோட ஆசிரியரான நல்லாதனார் எந்த ஊரை சேர்ந்தவர்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருத்து. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத்து என்னும் ஊரை சேர்ந்தவர் தான் வந்து நல்லாதனார். ஓகேங்களா? திருத்து. அடுத்து எட்டாவது கேள்வி, திரிகடுகத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாது? திரிகடுகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடல்களின் எண்ணிக்கை யாது? சூப்பர். 100 பாடல்களை கொண்டது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். திரிகடுகம் 100 வெண்பாக்களை கொண்டதுதான் வந்து திரிகடுகம். ஓகேங்களா? அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து, எந்த நூலை கற்றால் கற்போரில் மனத்தில் உள்ள அறியாமையை நீக்கி குன்றின் மேலிட்ட விளக்காக விளங்கு செய்யும்? ஸோ ஒருத்தரோட அறியாமையை நீக்கி அவங்களை குன்றின் மேலிட்ட விளக்கா எப்படி எல்லாருமே பிரகாசமா இருக்குமோ அதே போல அவங்களை பிரகாசமாகக்கூடிய அந்த நூல் எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திரிகடுகம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திரிகடுகம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட அறியாமையை நீக்கி அவங்கள குன்றின் மேலிட்ட விளக்காக செய்யக்கூடிய அந்த நூல் திரிகடுகம். சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து, நில்லாமை உள்ளும் நெறிபாடும் இவ்வடியில் வழி என்னும் பொருள் தரும் சொல் எது? நில்லாமை உள்ளும் நெறிபாடும் இவ்வடியில் வழி என்னும் பொருள் தரும் சொல் எது? சூப்பர். எதுங்க? நெறி. நெறி அப்படின்றதோட பொருள் தான் எதுங்க? வழி. ஓகேங்களா? அப்போ நெறி அப்படின்றத வந்து இங்க வழி அப்படின்னு சொல்லிட்டு பொருள் தரக்கூடியது. ஓகே, இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வேகமா ரிவிஷன் கொடுத்துட்றேன். நான்மணி கடிகையில் உள்ள கடிகை என்பதன் பொருள் வந்து அணிகலன். ஆற்றுணா வேண்டுவதில்லை அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். புகவா என்பதன் பொருள் வந்து உணவாக. ஒன்றாக முன்றிலோ இல் அப்படின்றது வந்து ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. முன்றுறை அரையனார் சார்ந்த நூற்றாண்டு 4ஆம் நூற்றாண்டு. செருஅடுதோள் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு பாயிரம் தான் வந்து குறிப்பிடுது. அதனால ஒரு போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நல்லாதனார் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா திருத்து அப்படின்ற ஊரை வந்து சேர்ந்தவர். தமிழகத்தில் உள்ள சாரி திரிகடுகத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 100 பாடல்கள். எந்த நூலை கற்றால் கற்போரின் மனதில் உள்ள அந்த அறியாமை நீக்கி குன்றின் மேலிட்ட விளக்காக விளங்க செய்யும் அப்படின்னா திரிகடுகம். திரிகடுகம் தான் வந்து அந்த நூல். நில்லாமை உள்ளும் நெறி பாடும் இதெல்லாம் வழி என்ற பொருள் தர சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நெறி. நெறின்றத வந்து வழி அப்படின்ற பொருளை தரக்கூடியது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. நம்ம எல்லா வீடியோக்கும் ஒரு கொஸ்டின் கொடுப்போம் உங்களுக்கு. இந்த வீடியோல என்ன கொஸ்டின் கொடுக்க போறோம் அப்படின்னா திரிகடுகத்துடன் தொடர்பற்றது எது? ஸோ 4 ஆப்ஷன் இருக்குங்க. இதுல திரிகடுகத்தா கூட தொடர்பு இல்லாம இருக்கிறது எது அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க, நான் அதுல இதுக்கான ஆன்சர் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? நான் மறுபடியும் சொல்றேன், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இது மட்டும் எனஃப் இல்லைங்க, உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ முதல்ல சிலபஸ் வைஸாக உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோ வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much.